ஒத்த வெற்றிலை மொத்த பிரச்சனையும் க்ளோஸ். எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு. வெற்றிலை தெரியாதவர்களே கிடையாது. ஏனென்றால் பூஜைக்கு முதலாவதாக பயன்படுத்துவதே வெற்றிலைதான். வெற்றிலை பாக்கு இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவது இல்லை. கோயிலுக்கு பூஜை செய்வது முதல் வீட்டில் பூஜை செய்வது வரை அனைத்திலும் வெற்றிலை பாக்கு இருக்கும். வெற்றிலையை பலர் ஜீரண சக்திக்காக சுடுதண்ணீரில் போட்டு காய்ச்சி குடிப்பார்கள். மற்றும் வெற்றிலையை வயதானவர்கள் எல்லாம் வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு சேர்த்து போடுவார்கள். மற்றும் குழந்தை பிறந்த பெண்கள் வெற்றிலையை ஜீரண சக்திக்காக சாப்பிடுவார்கள். இது போன்று நிறைய சக்திகள் வெற்றிலையில் அடங்கி இருக்கிறது. வெற்றிலை வீட்டில் வைத்தால் கொடி போன்று படர்ந்து அழகாக வளரும். வெற்றிலைக்கு அவ்வளவு சக்திகள் உள்ளது. வெற்றிலையில் பாக்கு குறைவாகவும் சுண்ணாம்பு அதிகமாகவும் சேர்த்து சாப்பிடும் போது ஜீரண சக்தி அதிகரிக்கும், பசி உணர்வு ஏற்படும். வயிற்று புண், வாய் புண், வாயில் துர்வாடை பிரச்சனை இருப்பவர்கள் சாயங்கால நேரத்தில் வெற்றிலை அதிகமாகவும் பாக்கு சுண்ணாம்பு இரண்டையும் குறைவாக சேர்த்து சாப்பிடலாம். உள் உறுப்புகளான வெற்றிலைகள் வெப்பத்தை தரக்கூடியவை. மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல் போன்ற முக்கிய உறுப்புகளை உறுதிப்படுத்தக்கூடியவை. நரம்பு மண்டலத்துக்கு வலு தரக்கூடியவை. தாய்ப்பால் சுரப்பியாக விளங்கக்கூடிய இந்த வெற்றிலைகள் வாய் துர்நாற்றத்தை போக்குகின்றன. வெற்றிலையானது நம் வயிற்றில் இருக்கும் வாயுவை வெளித்தள்ளக்கூடியவை. Vitamin C, thiamine, niacin, riboflavin, carotene என பல்வேறு சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கிறது. பிரதானமாக இருப்பது கால்சியமும் இரும்பு சத்துக்களும் தான். வெற்றிலையை பாக்கு சுண்ணாம்புடன் சேர்த்து சாப்பிடும் போது கிடைக்கும் நன்மைகள் ஏராளம் என்றால் வெறும் வெற்றிலையை கசக்கி அதிலிருந்து கிடைக்கும் சாறு தரும் மருத்துவ நன்மைகள் அதைவிட ஏராளம். படிக்கும் குழந்தைகளுக்கு வெற்றிலை சாறு கொடுத்து வந்தால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஆண்மை குறைபாட்டினை போக்குவதற்கு பிரதானமாக இந்த சாறு பயன்படுத்தப்படுகிறது. காரணம், தீய பழக்க வழக்கம், ஷவர்மா உள்ளிட்ட ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள் காரணமாக ஆண்மை குறைபாடுகள் அதிகரித்து வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதனை வெற்றிலை சாறுகளை கொண்டே சரி செய்யலாம். வெற்றிலையை வெறுமனே அடிக்கடி மென்று தின்று வருவதால் வயாகிராவுக்கு இணையான சக்தி பெற முடியுமா? விரைப்பு பிரச்சனைக்கு இந்த வெற்றிலை சாறு மருந்தாகின்றன. இதற்கு வெற்றிலைகளை ஒரு கைப்பிடி எடுத்து இடித்து தண்ணீர் சேர்க்காமல் சாறு மட்டும் எடுத்து தேனுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் விரைப்பு பிரச்சனை சரியாகும். அல்லது இரண்டு வெற்றிலையுடன் பாக்கு, சுண்ணாம்பு, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, கஸ்தூரி, ஏலக்காய், லவங்கம், பாதாம், முந்திரி, திராட்சை போன்ற அனைத்தையும் சிறிதளவு சேர்த்து இரவு உணவுக்கு பின்னர் இரண்டு வாரங்களுக்கு சாப்பிடுவதால் நல்ல பலனை கிடைக்குமா? வெற்றிலையில் துளசி வேர் பொடி கலந்து சாப்பிட்டாலும் ஆண்மை அதிகரிக்க கூடும். வெற்றிலையுடன் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் கோரோசனையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் தாம்பத்தியத்தில் ஆர்வம் கூடும் என்பதால் தம்பதி இருவருமே இதனை சாப்பிடலாம். இயற்கை முறையில் ஆண்மை அதிகரிப்பில் வெற்றிலை முக்கிய பங்கு வகிப்பதால் தான் புது மாப்பிள்ளைகளுக்கு விருந்தில் வெற்றிலை தரும் பழக்கத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வெற்றிலையில் இருக்கும் அமிலங்கள் விரைவில் விந்து வெளியேறுவதையும் கூடியதாக இருப்பதால் அளவுடன் இதை பயன்படுத்துவது நல்லது. விரைப்பு பிரச்சனை இருந்தாலும் வெற்றிலையை இடித்து நீர் சேர்க்காமல் சாறெடுத்து அதை தேனுடன் சாப்பிட்டு வர வேண்டும். அதனால் வெற்றிலையே மிகவும் மலிவானது, விலை கம்மியாக கிடைக்கக்கூடியது, ஒரு அசாதாரண பொருள். எனவே வெற்றிலையை நாம் பயன்படுத்தி இவ்வளவு நன்மைகள் இருப்பதால் வெற்றிலையை நாம் நாள்தோறும் பயன்படுத்தலாம். உடம்புக்கு மிகவும் நல்லதா. ஆனால் வெற்றிலை பாக்கு சேராதவர்களிடம் டாக்டரிடம் கன்சல்ட் செய்து கொண்டு பயன்படுத்த வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.